காலபுருஷனுக்கு ஒம்பது, பாக்கியாதிபதி, தந்தைக்கு உரியது, தகப்பனுக்கு உரியது, வழி காட்டுவது, பொருளாதாரத்தை ஈவது. அது மட்டும் இல்லைங்க, நீங்க எப்படிப்பட்டவர் தெரியுமா? ஒரு சொல் உன்னை உருமாற்றும், ஒரு சொல் உன்னை திசை மாற்றும், ஒரு சொல் உன்னை உயர வைக்கும். உன்னுடைய தெளிவான அறிவும் அரிதான சொற்களும் தேர்ந்தெடுத்தால் எவ்வளவு ஏழ்மையிலும் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கக்கூடிய செயல்களையும் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு வினோதமான ராசி தான் தனுசு ராசி. அது மட்டும் இல்லைங்க, ஈகையும் இரக்கமும் கொண்டவர்கள் தான். ஈகை இரக்கம் கொண்ட தாற்பரியமான குணம் கொண்டவர்களும் நீங்கள் தான். பார்த்துக்கங்க, ஒன்றும் வேண்டாம், உனக்குன்னு எதுவும் வச்சுக்கிற வேண்டாம், செய் கொடுத்துரும் அப்படின்னு சொல்றது யாரு? தனுசு தான். அப்படின்னு சொல்றது தனுசு தான். வேற எந்த ராசியும் அப்படி சொல்லாது, எந்த ராசியும் சொல்லாது அப்படி. அதனாலதான் தனுசு ராசிக்கு சனீஸ்வரனுடைய வக்கரம் அவருடைய ராசிக்கு கண்டிப்பா தனுசுக்கு ஒரு சமக்கிரகம். அதிபதி முக்கியம், அதிபதி கோள்கள் முக்கியம். அப்ப அதிபதி குரு, அங்கே சனி சமக்கிரகம். நிச்சயமாக கெடுபலனை குறைத்து நற்பலனை நூத்தி நாற்பது நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. அப்ப தனுசு ராசிக்கு நிச்சயமாக இந்த சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்துல அங்கே இருக்கக்கூடிய மூலம் ஒரு சாப்டர், ஒரு செகண்ட் சாப்டர் முடிஞ்சிருச்சு. அங்கே ஆயில்யம் ஒன்பது, கேட்டை பதினெட்டு, அடுத்து ஒன்பது இருபத்தேழு முடிய போதும். மூலம், பூராடம், உத்திராடம் ஃபைனலுக்கு வந்துட்டோம்ப்பா. மூணாவது உபயம் வந்துட்டோம். அப்போ உபயத்துக்கு வந்துட்டோம். அப்போ உபயத்துல குரு எப்படி இருக்காரு பாருங்க. ஏற்கனவே போன தடவை உங்களை வீட்டை பார்த்தாரு. உங்க நாட்டுக்கு உங்க வீட்டுக்கு இப்போ அவர் ஆறுல இருக்காரு தனுசு ராசிக்காரர். அதே ராசிக்காரர் தனுசு ராசியில இருந்தாலும் சனீஸ்வருடைய தன்மைகள் அதனுடைய குணங்கள் உங்களுக்கு ஒரு பாராட்டக்கூடிய ஒரு வெவ்வேறான உயர் பதவியை, ஒரு வெவ்வேறான செயல்களில் தீர்க்கமான முடிவினை எடுப்பதற்கான நேரம் இந்த நூத்தி நாற்பது நாட்கள்.
ஏன்னா சனீஸ்வரர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சமக்கிரகத்தில் இருக்கிறதுனால அதிபதி வந்து ஓரளவுக்கு கெடுக்க மாட்டார். ஆ போயிட்டு வா, நல்லா இருந்துக்க, அதை சொல்லிடுவார். வாழ்த்து, அட்சதை போட்டு வாழ்த்து, எந்த உதவியும் இல்லை, ஹெல்ப், அவ்வளோதான். அப்படிப்பட்ட தனுசு ராசிக்கு கண்டிப்பாக சனீஸ்வரர் ஒரு நல்லதை கொடுப்பார். எந்தெந்த வகையில்? வெளிநாடு நம்பர் ஒன் வெளிநாடு. தனுசு ராசிக்காரன் போய் ஆகணும். ஏன் போய் ஆகணும்? அதில் மகர லக்கணம் கும்ப லக்கணமாக இருந்தால் கண்டிப்பாக போய் ஆகணும். ஒரு ninety nine point nine nine percent போய் ஆகணும் மகர லக்கணம் கும்ப லக்கணம். ஏன்னா மா கும்ப லக்கணத்துக்கு பதினொன்று, காலபுருஷனுக்கு ஒம்பது, அப்போ போய் ஆகணும். சிதம்பர ரகசியமே இல்லை. மகர லக்கணத்துக்கு பன்னெண்டு, காலபுருஷனுக்கு ஒம்பது, அப்போ கண்டிப்பாக போய் ஆகணும். அயனம் சயனத்துக்கு நீண்ட தூர பயணத்துக்குரிய கிரகங்கள், நீண்ட தூர பயணத்துக்குரிய கிரகங்கள், அதனால போய் ஆகணும். அதனால தான் தனுசுக்கு வந்து எங்கே இருந்தாலும் நிறைய போகணும். தனுசுக்கு மட்டும் அப்படி எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ஃபோன் வரும். அதனால் நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனீஸ்வரனுடைய அருள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு, டெக்ஸ்டைல்ஸு, மஞ்சள், கரும்பு, அறக்கட்டளை, தீர்த்த யாத்திரை, அறக்கட்டளை, புனித யாத்திரை, தீர்த்த யாத்திரை, ஃபைனான்ஸ் மினிஸ்டர், ஃபைனான்ஸு, அரசியல், நிர்வாகம், சீர்திருத்தம். அஞ்சு அஞ்சு விரல் இருக்குது, நான் பதினஞ்சு சொல்லியிருக்கிறேன். எல்லாமே உங்களுக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டியது. இப்போது பயன்படுத்தி கொள்ள வேண்டியது நீங்கள் தான். கஷ்டம், நட்டம் எல்லாம் அடித்து தொறுக்கி தூள் கிளப்பி வந்து இப்போத்தான் ஏழரையெல்லாம் முடிஞ்சு காலரை எடுத்து விட்டுட்டு ஒரு வகையாக நிற்கிறீங்க, ஒரு வகையாக இருக்கிறீங்க. அப்போ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு சனீஸ்வரனுடைய அருள் உறுதியாக உண்டு. இது ஒரு அப்செப்ட். உங்கால் வர்றார்ல, குரு வர்றார்ல, குரு வக்கரத்தில் இருக்கார் பாருங்க. குரு வக்கரம் உங்களுக்கு சில சிரமங்கள், குரு வக்கரம் சில எதிரடைகள், குரு வக்கரம் சில எதிர்ப்பு, குரு வக்கரம் சில தடைகள், குரு வக்கரம் சில தீமைகள், குரு வக்கரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போய் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏற்கனவே ஆறு எட்டு, அப்போ அந்த அந்த பாவகத்தன்மையை யாரும் மாற்ற முடியாது. அந்த பாவகத்தன்மையுடைய கேரக்டரை நான் எனக்கு சட்டம் இல்லை மாத்துறதுக்கு. அதனால குரு கண்டிப்பாக தனுசு ராசிக்கு கொஞ்சம் குறைவான பலன்களை கொடுப்பார். அதை நம்ம நிறைவான பலனாக நினைத்து கொண்டு ஒரு கதவு அடைக்கும், மறு கதவு திறக்குங்க. இதுதானங்க விதி. இது யார் சொல்கிறது? எல்லாத்துக்கும் தெரிஞ்ச உண்மை. நீங்கள் சொல்ல மாட்டீங்க, அவங்க நாங்கள் எடுத்து சொல்கிறோம். ஒரு ஒரு ப்ராசஸ் பண்ணி நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். அதை மறந்துடாதீங்க. அப்போ குருவினால் கொஞ்சம் ஓரளவுக்கு தான், ஏன்னா அவருடைய வீடு. தன் கை தன் கையில் உள்ள ஊசியை வச்சு கண்ணை குத்துமா? குத்தாதில்ல, அவ்வளோதான். ஆக நிச்சயமாக குருனுடைய தாக்கங்கள் குறைந்தாலும் சனியினுடைய பெருக்கம், சனியுடைய தன்மை அதிகமாக இருப்பதனால் இந்த நூற்றி நாற்பது நாட்களில் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபது குரு வக்கரத்தில் கொஞ்சம் குறையுமே தவிர மீதி பயப்பட வேண்டியதில்லை. மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரம் மூலம், ஆதி மூலம், ஆதியும் அந்தமில்லாத பிரபு, ஆதியும் அந்தமில்லாத பிரபு மூலம். அதே ஆஞ்சநேயர் வழிபாடு, பிள்ளையாரை மறக்காதீங்க. மூலம்னாலே பிள்ளையார் தான். ஆதி அந்த பிரபு அப்படின்னு நம்ம படிக்கிறோம், எல்லா கோயிலில் பார்க்குறோம். விநாயகர் வழிபாடு மூலம். பூராடம் அம்பிகை தேவி, என்னை பெற்ற தாயார், என்னை பெற்ற தாயார் சமேத இருக்கக்கூடிய திருநின்றவூர் ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டுவாங்க. சென்னையில் இருக்கிற திருநின்றவூர், திரு நின்ற ஊர், திரு வேற இடத்துல எங்கேயும் இல்லை திரு, அங்கேதான் திரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? செல்வம். அங்கேதான் என்ன அர்த்தம்? மகாலட்சுமி. அங்கேதான் என்ன அர்த்தம்? வாசம் செய்யும் இடம், திரு நின்ற ஊர். அது மட்டும் இல்லை, இருதயாலீஸ்வரர் இருக்கார், மிகப்பெரிய ஆள். ஹார்ட் அட்டாக் நிறைய பேர் இருக்காங்க இங்கே. ஒரு குரூப்பே வச்சுருக்காங்க இங்கே, ஹார்ட் அட்டாக் குரூப்பே வச்சுருக்காங்க. அதுக்கு அந்தந்த அவங்க ஜென்ம நட்சத்திரம் நட்சத்திரம் ஹார்ட் ஃபெயிலியரு, ஹார்ட் ஆப்ரேஷன், அந்த நிறைய சொல்கிறோம்ல என்னென்ன ஆப்ரேஷன், ஹார்ட் சம்மந்தப்பட்ட ஆப்ரேஷன் எல்லாமே இருதயாலீஸ்வரர் தான் பொறுப்பு, டியூ டு ரெஸ்பான்ஸு. அதனால் அதையும் பக்கத்திலே ரெண்டுமே இருக்காங்க, அவரையும் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டா நிச்சயமாக பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் மிக சிறப்பான பலன் உண்டு. அடுத்து உத்திராடம் சொல்ல வேண்டியதே இல்லை. உத்திராடத்துக்கு உரியவங்கள் கண்டிப்பாக சிவபெருமானையும் அவருடைய பாராயணங்களையும் அவருடைய சிவபுராணங்களையும் பஞ்ச புராணங்களையும் பாடி மெய்மருந்து உருகி திரு திரு எம்பெருமானுடைய பாதத்தை திருவடியை வணங்கி, ஆடல் வல்லானுடைய திருவடியை வணங்கி, ஏன்னா அவருடைய நட்சத்திரம் சூரியனார் கோவிலுக்கு எங்கேயும் நீங்கள் போகணும், வீட்டில் போய் கும்பிடுங்க.
சூரியன் வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய காலஞ்சென்ற அறிஞர் பேர் கலைஞர் பெருமான், முன்னாள் முதல்வர், அவருடைய விவரம் தெரிஞ்சதிலிருந்து தொண்ணூற்றி ஐந்து ஆண்டுகளாக காலையில் சூரியனை பார்க்காமல் இருந்ததில்லை என்பது வரலாறு. அவருக்கு விவரம் தெரிஞ்சிருந்து முதல்ல முதல் முதலாக நம்ம எல்லாம் இப்படி கையை தொடச்சிட்டு இப்படி பார்க்குறோம், வீட்டில் கண்ணாடியை பார்க்குறோம், வீட்டில் சுவாமி படத்தை பார்க்குறோம். அவர் எந்திரிச்ச உடனே அப்படியே முதல்ல சூரிய கண்ணை மூடி சூரியனை பார்த்துட்டு தான் மற்றவங்கள பார்ப்பார். அப்போ எவ்வளோ பவர் இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. யாருக்குங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதுதான் தனுசு ராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல வரப்பிரசாதம்.